Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோஸ்க்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் விடைகளை எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும், ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸ் தான் கமெண்ட் பாக்ஸ். அந்த பாக்ஸில் எழுதி அனுப்புங்க உங்களுடைய விடைகளை. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் போடணும்னா சொல்கிறேன். முதல் குறிப்பு, இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய தா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த புதிர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆம், விடைகளுக்கு ஒரே புதிராக அமையக்கூடிய ஒன்று தான். நீங்கள் ரெண்டில் எந்த விடையை அஹ், பதிலை எழுதி அனுப்பினாலும் சரிதான். முதல் அஹ், குறிப்பு, அஹ், இது வந்து தாவி தாவி ஓடக்கூடிய ஒரு உயிரினம். நீல நீர்லையும் வாழும், நிலத்திலையும் வாழும். அடுத்து இதுக்கு ஒரு பதில் எழுதி அனுப்பணும். அதுக்கடுத்து இன்னொரு இதுலேயே வந்து இன்னொரு புதிர் இருக்குது. நம்ம தண்ணீர் பிடிக்கக்கூடிய ஒன்று. அஹ், ரெண்டு புதிர்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் ரெண்டு புதிர்களுக்கான விடைகள் எந்த விடையை அனுப்பினாலும் சரிதான். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.